ஒரு கப்பு அரிசிக்கு இவ்வளோ வத்தல் வந்திருக்கு பாருங்கள். நல்லா காஞ்சிருச்சு. வீடியோக்குள்ளே நான் கொஞ்சம் காஞ்சதை தான் எடுத்து பொரித்து காமிச்சேன். இது வந்து மறுநாள் காலையில் மொத்தத்தையும் எடுத்துட்டேன். இவ்வளோ வந்து வறுக்க போக இவ்வளோ வந்திருக்கு நம்மளுக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போவோம், எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு. ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி ரேஷன் புழுங்கல் அரிசியை வச்சு ஒரு முறுக்கு வத்தல் எப்படி செய்யலான்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நான் வந்து 1/4 கிலோ இருக்கும், ஒரு 250 கிராம் இருக்கும். இந்த கப்பில் ஒரு கப் அரிசி எடுத்து நல்லா சுத்தமாக கழுவி நைட்டே ஊற வச்சுட்டேன். பாருங்கள், நல்லா சுத்தமாக இருக்குது. நல்லா பறக்கி க்ளீனாக கழுவி ஊற வச்சுட்டேன். நல்லா ஊறின அரிசி இது. அடுத்து இது வந்து ஒரு 100 கிராம், அதாவது 1/4 கிலோவுக்கு 100 கிராம் ஜவ்வரிசி எடுத்து அரிசி ஊற வைக்கும்போதே இதையும் நல்லா சுத்தமாக கழுவி ஊற வச்சுட்டேன். இப்போ இதை வந்து எப்படி அரைப்போன்னு பார்ப்போம். முதல்ல இதை வந்து கிரைண்டரில் வந்து போட்டுக்கலாம். கிரைண்டரில் போட்டுக்கலாம். கிரைண்டர் ஆன் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சிப்போம். இதை அரைட்டோம், அரைச்ச ஒன்றா காட்டுறேன். அதே ஜவ்வரிசி ஊற வச்ச கிண்ணத்துலேயே நான் வந்து காஞ்ச மிளகா வந்து வீட்டில் வந்து தூள் பண்ணி வச்சுருக்கேன். அதில் வந்து கரெக்டாக வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் அளவு எடுத்துக்கலாம். காரம் ஜாஸ்தி வேணும்னா 2 போட்டுங்க. நான் 1.5 டீஸ்பூன் போடுறேன். அடுத்து 1 டீஸ்பூன் சீரகம், 1/2 டீஸ்பூன் பெருங்காயம். இந்த மூணுத்தையும் போட்டு தண்ணி ஊற்றி கலக்கலாம். இப்போ ஒரு கப் அரிசி 100 கிராம், மொத்தம் வந்து 350 கிராம் வருது. அதுக்கு நம்ம வந்து ஒரு டீஸ்பூன் அளவு உப்பு போட்டுக்கலாம். இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். இப்படி இருக்கட்டும். இது அப்படியே நல்லா ஊறிட்டு இருக்கட்டும், ஓரமாக இருக்கட்டும். ஜவ்வரிசி நல்லா நைஸ் ஆகிடுச்சா பார்ப்போம். ஓரளவுக்கு நல்லா நைஸாக அரைஞ்சிருச்சுங்க. இப்போ இதுலேயே வந்து நம்ம வந்து அரிசியை போட்டுக்கலாம். ரெண்டும் சேர்ந்து நல்லா நைஸாக அரையட்டும். அடுத்து ஒரு குக்கரில் இதே கப்பில் 4 கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் 2 கப்பு ஊற்றிருக்கேன். இந்த 4 கப்பு தண்ணி நல்லா காஞ்சிட்டு இருக்கட்டும். இதுலேயே வந்து இந்த ஊற வச்சோம் இல்லைங்களா, இது எல்லாத்தையும் இதில் போட்டுடலாம். இது நல்லா வந்து கொதிச்சிட்ருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம மாவு ஆட்டி எடுத்துடலாம். வத்தல் வந்து பச்சரிசியில் தான் செய்யணும்னு அவசியம் இல்லைங்க. ரேஷன் புழுங்கல் அரிசியில் கூட நல்லா பண்ணலாம். நான் சொல்கிற பிரகாரம் நீங்கள் செய்தீங்கன்னா சூப்பரான ஒரு முறுக்கு வத்தல் கிடைக்கும். பாருங்கள், இனிமேல் ரேஷன் அரிசி நீங்கள் வேஸ்ட் பண்ண மாட்டீங்க. எப்படிலாம் பயன்படுத்தலாம்னு சொல்லிட்டு நான் ஒன்று ஒன்றா போடுறேன். இது நைஸாக ஆனவுடனே நான் காட்டுறேன். நல்லா நைஸாக அரைச்சிக்குங்க. பாருங்கள், இன்னும் தண்ணி சூடு ஏறலை, அதுக்குள்ளே மாவு அரைஞ்சிருச்சு. பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு, டக்குன்னு செஞ்சிடலாம். ஒரு வீட்டில் டிஃபன் போட்டிருப்பீங்க, அப்போ நீங்கள் மாவு அரைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா முன்னையே வந்து இந்த ஒரு கிளாஸ் அரிசி, இந்த ஒரு கப்பு 1/4 கிலோ அரிசி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம செஞ்சுக்கலாம். நிறைய செஞ்சோம்னா நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு எப்போல்லாம் நம்ம டிஃபன் போடுவோமோ அப்போல்லாம் வந்து ஒரு கிளாஸ் அரிசி தனியாக இந்த அரிசியை ஊற வச்சு முதல்ல ஆட்டி எடுத்துக்கிட்டு அதே கிரைண்டர்லேயே நம்ம வந்து டிஃபனுக்கு அரைச்சி வச்சிடலாம். நான் அப்படி தான் செய்வேன். இப்போ மாவு நல்லா வழிச்சிடலாங்க. இதை பாருங்க, நல்லா அரைஞ்சிருச்சு. நான் வழிச்சிட்டு காட்டுறேன். மாவு நல்லா வழிச்சாச்சு. இப்போது இதில் வந்து 2 கப்பு அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கட்டி முட்டி இல்லாமல் நல்லா வந்து கலக்கிடலாம். அவ்வளோதான். நல்லா வந்து இந்த பக்குவத்தில் வந்து கலக்கலாம். கட்டி முட்டியாக இருக்கக்கூடாது. நல்லா கலக்கியாச்சு. இப்போ தண்ணி காஞ்சிச்சா பார்ப்போம். தண்ணி காயிற ஸ்டேஜுக்கு வந்துடுச்சு. ஒரு கொதி வரட்டும். பாருங்கள், தண்ணி கொதிக்கிறதுக்குள்ளவே மாவு அரைச்சி கரைச்சாச்சு. பாருங்கள், தண்ணி கொதி வந்துருச்சு. இப்போ மாவு வந்து எடுத்து அப்படியே ஊற்றிக்கலாம். அப்படியே கட்டி முட்டி இல்லாமல் நல்லா கலக்கிடலாம். கலக்கிக்கிட்டே இருப்போம். நல்லா வந்து கலக்கிக்கிட்டே இருக்கணுங்க. வந்து அடி பிடிக்கும். அதனால் வந்து கட்டி முட்டி இல்லாமல் நம்ம வந்து கலக்கிக்கிட்டே இருக்கணும். இதுதாங்க இந்த வத்தல் போடுறதுல முக்கியமான விஷயமே இதுதான். கட்டி கட்டியாக இல்லாமல் நல்லா கலக்கி விட்டுடணும். நல்லா அடி கனமான பாத்திரத்தில் கூழ் காய்ச்சுங்க. அப்போ தான் வந்து அடி பிடிக்காமல் இருக்கும். நல்லா மெலிசான பாத்திரமாக இருந்தால் உடனே கூழ் வந்து அடி பிடிச்சிரும். இப்படி நல்லா வந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வந்து கட்டியாக மாறிட்டு வருது பாருங்கள். நம்மளுக்கு வந்து அப்படியே வந்து கூழ் மாதிரி அந்த கூழ் வடகம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஊற்றுறதா இருந்தால் நம்ம கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கணும். நான் வந்து இன்றைக்கி முறுக்கு வத்தல் மாதிரி தான் பிழிய போகிறேன்.
இதுனா நம்மளுக்கு சீக்கிரம் ஆகிடும். கஞ்சி கூழ் வடகம்னா நம்ம ஒன்று ஒன்றா ஊற்றணும், அதுக்கு மெத மேலே எடுத்துன்னு போய் வெயிலில் போடணும். இது நம்ம வந்து தட்டில் எதில் வேணாலும் நம்ம பிழிஞ்சிக்கலாம். நான் பிழிஞ்சிட்டு எப்படி பிழிகிறேன்றதை காட்டுறேன். இப்போ இது அப்படியே வந்து ஓரளவுக்கு பக்குவத்துக்கு வந்துருச்சுங்க. இப்போ வந்து இந்த இலகுனா மாதிரி இருக்குது இல்லைங்களா, இது இன்னும் கட்டியாக மாறினோன்னா நம்ம என்ன பண்ணணும், ஃபுல்லாக வந்து தீயை குறைச்சி வச்சுட்டு ஃபுல்லாக ஃப்ளேமை வந்து கம்மி பண்ணிடணுங்க. கம்மி பண்ணிவிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி அப்படியே வந்து 10 நிமிஷம் விட்டுருணுங்க. 10 நிமிஷம் கழித்து திறந்து பார்ப்போம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு, பார்ப்போம். பாருங்கள், சிம்மில் தான் இருக்குது, ஆனால் வந்து உள்ளே கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். அவ்வளோதான், கட்டி பட்டுடுச்சு, அவ்வளோதான். இதோட போதும், கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. அவ்வளோதான், கட்டி ஆயிடுச்சு. இப்போ இது ஆறினோன்னா இன்னும் கட்டி ஆயிரும். நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும், நல்லா ஆறட்டும். அவ்வளோதாங்க, நல்லா ஆறிடுச்சு பாருங்கள், கட்டியாக இருக்குது. இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு ஆயில் கவர் எடுத்துக்கலாம். அதில் வந்து நம்ம வந்து சின்னதாக ஒரு ஓட்டை மாதிரி போட்டு பாருங்கள், இப்போ பிழிஞ்சிடலாம். எப்படி பிழியலான்னு பார்ப்போம். ஒரு காட்டன் துணி போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் ஓட்டை வந்து கொஞ்சம் சின்னதாக தான் போட்டிருக்கேன், ஏன்னா வந்து வெயிலில் ஒரே நாளில் காஞ்சிரும். அதனால் பாருங்க, அப்படி நீட் நீட்டாக பிழிஞ்சு விட்டுடலாம். கனமாக போட்டோம்னா லேட் ஆகும், அதனால் நீட் நீட்டாக பிழிஞ்சு விட்டுடலாம். நான் ஃபுல்லாக எல்லாத்தையும் பிழிஞ்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். அவ்வளோதாங்க, நல்லா பிழிஞ்சிட்டு பாருங்கள். நம்மளுக்கு கரெக்டாக ஒரு 1/4 கிலோ அரிசிக்கு எவ்வளோ வந்திருக்கு பார்த்தீங்களா? 1/4 கிலோ அரிசிக்கு 1/2 கிலோ வத்தல் வரும்னு நினைக்கிறேன். காஞ்ச உடனே பார்ப்போம். நல்லா வெயில் சுரியல்னு அடிக்குது பாருங்கள், எவ்வளோ வெயில் அடிக்குது பாருங்கள். சூரியனை பார்க்குறீங்களா? பாருங்க சூரியன். சரி, காஞ்ச உடனே பார்ப்போம். ஒரு நாளில் இவ்வளோ காஞ்சிருக்குங்க. சாயந்தரம் ஆயிடுச்சு. ஓரளவுக்கு எல்லாமே வந்து தூக்கிட்டு வந்திருக்கு பாருங்கள். இதில் வந்து நம்ம ஜவ்வரிசி போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதனால் அப்படியே வந்து நம்ம வந்து ரொம்ப தண்ணிலாம் தெளித்து எடுக்கணும்னு அவசியம் இல்லை, இப்படியே எடுத்துடலாம் பாருங்கள். அப்படியே வந்து வந்துடும். நான் ஃபுல்லாக எடுத்துகிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். மெலிசாக போட்டதுனால நம்மளுக்கு ஒரே நாளில் காஞ்சிருச்சு பாருங்க. நான் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
திரும்பவும் இப்போ காலையில் வெயிலில் வச்சுருக்கேன். சாயந்தரம் வரைக்கும் இருந்துச்சு, பாதி வெயிலில் பாதி காஞ்சிருச்சு ஃபுல்லாக. நான் இப்போ நைட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு இப்போ காலையில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மத்தியானத்துக்குள்ளவே ரெடி ஆகிடும். நான் காஞ்சி நல்லா இன்னும் காஞ்சோடனே எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். ஃபுல்லாக இன்னும் கொஞ்சம் நம்தா மாதிரி இருக்குது, ஃபுல்லாக காயட்டும். அவ்வளோதாங்க, வத்தல் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து இது வறுத்து பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு 300 கிராம் 350 கிராம் தேறி இருக்கும். நல்லா காஞ்சிருச்சு மொட மொடன்னு. இப்போ நம்ம வறுத்துடலாம், எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். வறுத்துட்டு ஒரு பேனில் எண்ணெய் காய வச்சிடலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டு பொரித்து பார்த்துடலாம். பாருங்க, இது ஒரு நாளில் நேற்று மத்தியானம் போட்டு இன்றைக்கி வத்தல் இன்றைக்கி மத்தியானம் நான் பொரிக்கிறேன் பாருங்கள். அப்போது மெலிசாக போட்டதுனால எவ்வளோ சீக்கிரம் காஞ்சிருச்சு பார்த்தீங்களா? 4 நாள் 5 நாள்லாம் காத்துட்டு இருக்க தேவையில்லை. பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கும். லைட் வெயிட்டாக இருக்கணும். வத்தல் பொரிச்சா வந்து லைட் வெயிட்டாக இருக்கணும். அப்போ தான் வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். எப்படி பொரியுது பாருங்க. ரேஷன் புழுங்கல் அரிசியில் இவ்வளோ சூப்பராக ஒரு டிஷ்ஷு நம்மளுக்கு கிடச்சிருக்கு. வத்தல் அரிசி யாரும் வேஸ்ட்டு பண்ணாதீங்க. அப்பப்போ நீங்கள் டிஃபனுக்கு போடும்போது ஒரு கப் அரிசி கூட போட்டு நீங்கள் வந்து இப்போ ரேஷன் அரிசி யூஸ் பண்ணுறதா இருந்தால், இல்லை இட்லி அரிசி நீங்கள் யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் போடலாம். ரேஷன் அரிசி பயன்படுத்துறதா இருந்தால் நீங்கள் தனியாக ஒரு கப்பு ஊற வச்சு, ஜவ்வரிசி ஊற வச்சு நீங்கள் அப்படியே வந்து போட்டுட்டு நம்ம வந்து டிஃபனுக்கு அப்படியே கூட அரைச்சிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பார்த்தீங்களா? அப்படியே பூ மாதிரி பொரிஞ்சு வருது பாருங்கள். நான் கொஞ்சமான அளவாக நான் உங்களுக்கு செய்து காமிச்சிருக்கேன் இன்றைக்கி. இந்த வத்தல் வெயில் இல்லைனாலும் நீங்கள் ஃபேன் காற்றுல வந்து நைட்டில் பிழிஞ்சிட்டு கூட காலையில் எடுத்து அப்படியே வந்து 2 நாள் ஃபேன் காற்றுல வச்சிங்கன்னா கூட காஞ்சிரும். இந்த வத்தல் வந்து ஒன்றுமே ஆகாதுங்க. ரொம்ப சீக்கிரம் முடிஞ்சிரும், டக்குன்னு சீக்கிரம் காஞ்சிரும். அதே மாதிரி வத்தலில் வந்து ஆயிலே ரொம்ப கம்மியாக இருக்குங்க, ஆயிலே இருக்காது. நம்ம வந்து ஜவ்வரிசி போட்டுக்கிறதுனால நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். பாருங்கள், உங்களுக்கு சவுண்டு கேட்குதுங்களா? எவ்வளோ மொறு மொறுன்னு வந்திருக்கு பார்த்தீங்களா? பாருங்கள், அப்பளம் மாதிரி நொறுங்குது பார்த்தீங்களா? போட்டி அப்பளம் மாதிரி.
டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. சில வத்தல் வந்து நான் வந்து முறுக்காக பிழியாமல் இப்படி கொஞ்சம் இப்படியும் கொஞ்சம் பிழிஞ்சி ரவுண்ட் ரவுண்டாக ஊற்றி பார்த்தேன். அதுவும் பாருங்கள் நல்லா வந்திருக்குது. பாருங்க, அது இன்னும் கொஞ்சம் காயணும் லைட்டாக. அது மட்டும் விட்டுட்டேன். முறுக்கு மாதிரி இருந்தது மட்டும் சீக்கிரம் காஞ்சிருச்சு. அந்த மாதிரி குண்டு குண்டாக ஊற்றுனது மட்டும் ஒன்று ரெண்டு காஞ்சிருந்தது. அதை நான் உங்களுக்கு பொரித்து காட்டுறேன். அதுவும் பாருங்கள் நல்லாவே இருக்குது. சூப்பராக பொரிஞ்சு வந்திருக்கு. நீங்கள் முறுக்காவும் பிழிஞ்சிக்கலாம். இந்த மாதிரி இருந்தால் ஒரு லேட் பண்ணி 2 நாளில் சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ரவுண்டாக கூட பிழிஞ்சிக்கலாம். அப்படியே சின்ன ஸ்பூனில் சின்ன சின்னதாக ஊற்றிக்கலாம். முறுக்காக பிழிஞ்சிங்கன்னா ஒரே நாளில் காஞ்சிரும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.